رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار، أو كما قال عليه الصلاة والسلام. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொடர்ச்சியாக நாம் அல் முஹர்ரர் ஃபில் ஹதீஸ் என்று சொல்லக்கூடிய இமாம் இப்னு அப்துல் ஹாதி ரஹிமஹுல்லா அவர்களுடைய நூலிலிருந்து ஹதீஸ்களை படித்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் கிதாபுல் ஜனாயிஸ், ஜனாசாக்கள் பற்றிய பாடத்திலே ஐந்தாவது அலகு பாபுன் ஃபி ஹம்லில் ஜனாசதி வத்தஃன், ஜனாசாக்களை சுமந்து செல்லுதல் அடக்கம் செய்தல் பற்றிய அலகு. 538வது ஹதீஸ். நபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு عن النبي صلى الله عليه وسلم قال: أسرعوا بالجنازة فإن تك صالحة فخير تقدمونها إليه، وإن تك سوى ذلك فشر تضعونه عن رقابكم. متفق عليه. وعند مسلم تقدمونها عليه، وفي لفظ قربتموها إلى الخير. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஜனாசாக்களை நீங்கள் வேகமாக கொண்டு செல்லுங்கள். அந்த ஜனாசா சாலிஹான நல்ல ஜனாசாவாக இருந்தால் அப்படி வேகமாக கொண்டு செல்வதன் ஊடாக அதற்கு நீங்கள் நலவு செய்கிறீர்கள். அப்படி இல்லாமல் கெட்ட ஜனாசாவாக இருக்குமாக இருந்தால் உங்களுடைய தோள்களிலே நீங்கள் ஒரு கெட்டவனை சுமந்து செல்வதற்கு பதிலாக அவசரமாக கொண்டு சென்று இறக்கிவிடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதிலே இந்த ஜனாசாக்கள் பற்றிய, ஜனாசாக்களை சுமந்து செல்வது பற்றிய இந்த பாடத்திலே ஜனாசாக்களை சுமந்து செல்கிற நேரம் வேகமாக செல்ல வேண்டும் என்பது இந்த ஹதீஸிலே எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. வேகமான ஓடி போகணும் அல்லது ஜனாசாவுக்கு அசௌகரியங்கள் ஏற்படக்கூடிய அடிப்படையில், ஜனாசாவுக்கு துன்பம் ஏற்படக்கூடிய அடிப்படையில் நாங்கள் செல்ல வேண்டும் என்பது கிடையாது. ஒரு அளவு நடுத்தரமான அடிப்படையிலே நாங்கள் மிச்சம் ஸ்லோவாகவும் இல்லாமல் மிச்சமே வேகமாகவும் போய் நாங்கள் வேறு விபரீதங்களில் விழுந்துடாமல் ஒரு நடுநிலைமையான தன்மையோடு நாங்கள் என்ன செய்யணும், ஜனாசாக்களை கொண்டு செல்ல வேண்டும், ஜனாசாக்களை வேகமாக அடக்க வேண்டும் என்பது இந்த ஹதீஸிலே எங்களுக்கு சொல்லப்படுகிறது. பொதுவாக ஒருவர் நல்லடியாராக இருப்பாராக இருந்தால் அவர் மரணித்ததற்கு பிறகு கபரிலே கொண்டு போய் வைக்கப்பட்டதற்கு பிறகு அவரிடம் கேள்வி கணக்கு ஆரம்பிக்கப்படுகிறது. அவர் நல்லவராக இருந்தால் சுவர்க்கத்தினுடைய வாயில்கள் திறந்து விடப்படுகின்றன, சுவர்க்கத்திலிருந்து நறுமணங்கள் வீசிக்கொண்டிருக்கிறது. அவரிடம் புது மாப்பிள்ளை தூங்குவதை போன்று நீங்கள் தூங்குங்கள் என்று மலக்குகள் நற்செய்தி சொல்லிவிட்டு செல்கிறார். அவர் அல்லாஹு தாலா மறுமையிலே எழுப்பும் வரை கபரிலே அந்த சுவர்க்கத்தினுடைய சுவண்டிகளை சுவையான இன்பமான மனம் நிறைந்த அந்த வாசனைகளை அனுபவித்துக் கொண்டு அவர் கபரிலே புதுமாப்பிள்ளை போன்று தூங்குகிறார். கெட்டவராக இருந்தால் அவருக்கான தண்டனை கபரிலே கேள்வி கணக்கின் போதே ஆரம்பிக்கப்பட்டு விடுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒருவர் நல்லவராக இருந்தால் அவரை நீங்க வேகமா கொண்டு போய் அடக்கிறது தான் அவருக்கு செய்யக்கூடிய நன்மை சொல்கிறார். ஒருவர் கெட்டவராக இருந்தால் அவரை வச்சு நீங்க காத்துட்டு இருக்க தேவையில்லை. ஒரு கெட்ட ஆளை வச்சுட்டு நீங்க தோள்களில் உங்களோட தோள்களில் சுமந்துட்டு இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை, நீங்க அவரை வச்சுட்டு காத்துட்டு இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. கொண்டு சென்று அடக்கி விடுவதுதான் அதிலும் சிறந்தது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனையாக இருக்கிறது. எனவே முடியுமான வரை ஒருவர் மரணித்தால் அவரை வேகமாக அடக்குவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்பது இந்த ஹதீஸில் எங்களுக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். 539வது செய்தி, அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم من شهد الجنازة حتى يصلى عليها فله قيراط. யார் ஒரு ஜனாசாவிலே அதற்காக தொழுகை நடத்தப்படும் வரை கலந்து கொண்டானோ அவனுக்கு ஒரு கீராத் அளவு நன்மை இருக்கிறது.
வமன் ஷஹிதஹா ஹத்தா துதுஃபன ஃபலஹு கீராத்தான். யார் ஜனாசாவிலே தொழுவித்து அது அடக்கம் செய்யப்படுகிற வரை கலந்து கொண்டானோ அவனுக்கு 2 கீராத்தளவு நன்மை இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். கீழே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்படுகிறது, ஓமல் கீராத்தான், 2 கீராத்தனா என்ன, கீராத்னா என்ன என்று கேட்கப்படுகிறது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மிஸ்லுல் ஜபலைனி அஸீமைனி, 2 மிகப்பெரிய மலைகளை போன்ற அளவு கூலி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். இது புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முஸ்லிமுக்குரிய ஒரு அறிவிப்பிலே, இமாம் முஸ்லிம் அவர்களுடைய ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய அறிவிப்பிலே, அஸ்கருஹுமா மிஸ்லு உஹத், இந்த 2 கீராத்துல 2 பெரும் மலைகளை போன்ற கூலி என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இந்த 2 மலையிலையும் மிகச் சிறியது உஹது மலையை போன்றது. மிகச்சிறிய 2 பெரும் மலைகள்ல மிகச் சிறிய மலை உஹது மலையை போன்ற அளவானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வேறொரு அறிவிப்பில் இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய அறிவிப்பில், மன் தபிஅ ஜனாஸத முஸ்லிமின் ஈமானன் வஹ்திசாபன், யார் அல்லாஹ் தஆலாவை ஈமான் கொண்ட நிலையிலும் கூலி கிடைக்கும் என்ற நல்லெண்ணத்திலும் ஒரு முஸ்லிமுடைய ஜனாசாவை பின்துயர்ந்தானோ, வகான மஅஹு ஹத்தா யுஸல்லா அலைஹா வயுஃப்ரக மின் தஃப்னிஹா, தொழுவிக்கப்படும் வரை, அந்த ஜனாசாவுக்கு தொழுவிக்கப்பட்டு அடக்கம் செய்யப்படும் வரை அவன் அந்த ஜனாசாவுடன் இருந்தால், فإنه يرجع من الأجر بقيراطين كل قيراط مثل أحد, அவன் 2 கீராத்தளவு நன்மைகளை பெற்று வருகிறான். ஒவ்வொரு கீராத்தும் உஹது மலை அளவானது. ஒரு கீராத் அளவு நன்மை என்றால் உஹது மலை அளவு நன்மை. 2 கீராத் என்றால் 2 உஹது மலை அளவு நன்மையை அவன் பெற்று வருகிறான். வமன் ஸல்லா அலைஹா சும்ம ரஜஅ கப்ல அன் துதுஃபன, யார் அடக்கம் செய்யப்படுவதற்கு முதல் மையத்திற்காக தொழுவித்து விட்டு திரும்பி விடுகிறானோ, ஃபஇன்னஹு யர்ஜிஉ பிகீராத்தின், அவன் ஒரு கீராத்தளவு நன்மையை பெற்று திரும்புகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு ஜனாசாவை அடக்கம் செய்யக்கூடிய அந்த நிகழ்வுல கலந்து கொள்வதனுடைய சிறப்பு எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. உஹது மலை என்று சொன்னால் உஹது மலையோட பெருக்கம் எவ்வளவு இருக்கு சாதாரண யாருக்கு தெரியும்? உஹது மலை 7 கிலோமீட்டர், சாதாரண சின்ன மலை இல்லை, அது ஒரு தொடர் மலை, 7 கிலோமீட்டர். அது அகலம் சொல்றாங்க கிட்டத்தட்ட 2 தொடக்கம் 3 கிலோமீட்டர் அகலம். அதுல உயரம் கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் சொல்றாங்க, கிட்டத்தட்ட 1077 மீட்டர் அப்படின்னா 1 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட. அதுல உயரம் மேலுக்கு மேல எந்த அளவு இருக்கு அதை விட கூடுதலா என்ன இருக்கு, பூமிக்குள்ள இருக்கு, அதை விட கூடுதலா பூமிக்குள்ள இருக்கு. 7 கிலோமீட்டர் நீளம், கிட்டத்தட்ட 2 தொடக்கம் 3 கிலோமீட்டர் அகலம், 1 கிலோமீட்டர் உயரம். அந்த அளவு நன்மை ஒரு கீராத். ஒரு கீராத் என்றால் இந்த அளவு நன்மை என்று சொன்னால், இப்ப ஜனாசா நல்லடக்கத்துல ஜனாசா தொழுகையில கலந்து கொள்வது எவ்வளவு சிறப்பு என்கிறத இந்த ஹதீஸ் எங்களுக்கு என்ன செய்து சொல்லுது. ஜனாஸா தொழுகையில கலந்து கொண்டால் இப்படி ஒரு உஹது மலை அளவு, வேறு செய்தியில அதுல அந்த ரெண்டு பெரும் மலைகள்ல சின்ன மலை உஹது மலை அளவுக்கு சமன், மிகச்சிறிய மலை உஹது மலை அளவுக்கு சமனானது என்று வந்திருக்கிறது. அப்ப இரண்டு உஹது மலை அளவை விட கூடுதலான நன்மை என்ன செய்கிறது, தொழுகையில கலந்து கொண்டு ஜனாஸா நல்லடக்கத்தில் கலந்து கொள்பவருக்கு கிடைக்கிறது என்பதை இந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். 540வது செய்தி, அன் ஜாபிர் பின் சமுரா ரலியல்லாஹு அன்ஹு قال உதிய நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி ஃபரஸின் முஹ்ரௌரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல கூடாரம் அடிக்கப்படாத எதுவும் இல்லாத ஒரு குதிரை கொண்டு வரப்பட்டது நபி அவர்களுக்கு. ஃபரகிபஹு ஹீன இன்சரஃப மின் ஜனாஸத்தி இப்னு தஹ்தா வ நஹ்னு நம்ஷி ஹவுலஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு தஹ்தாவுடைய ஜனாஸாவில் இருந்து திரும்பும் வழியிலே அதில் ஏறினார்கள். திரும்புகின்ற நேரம் அதிலே ஏறினார்கள். நாங்கள் அவரை சூழ நடந்து வந்தோம் என்று இமாம் முஸ்லிம் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே ஜனாஸாவுக்கு செல்கிற நேரமும் ஜனாஸாவிலிருந்து திரும்பி வருகிற நேரமும் வாகனங்களிலே செல்ல முடியும் என்கிறத இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்கிறது. 541வது செய்தி, அன் ஜுஹ்ரி வ அன் சாலிம் அன் அபிஹி அன்னஹு ரஅ அன்-நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அபா பக்ர் வ உமர யம்ஷூன அமாமல் ஜனாஸா. சாலிம் அவர்களுடைய தந்தை சொல்கிறார், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஜனாஸாவிற்கு முன்னால் நடந்து செல்வதை கண்டேன் சொல்கிறார். பொதுவாக ஒரு ஜனாஸாவுல நாங்க கலந்து கொள்கிற நேரம், அந்த ஜனாஸாவை கொண்டு போற நேரம், ஜனாஸாவுக்கு முன்னாலேயும் கொஞ்சம் பேர் போக வேண்டும், பின்னாலும் போக வேண்டும், இரண்டு புறங்களிலும் செல்ல வேண்டும் என்று சொல்வார். இந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாஸாவுக்கு முன்னால் சென்றிருக்கிறார்கள் என்கிறத இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்கிறார். இப்போ பொதுவாக ஜனாஸாவுக்கு முன்னால ஊர்ல உள்ள முக்கியஸ்தர்கள், முக்கியமானவர்கள் அல்லது பிரதான பள்ளியினுடைய இமாம், அவருக்குன்னு ஒரு கௌரவம் என்ன சமூகத்தில் இருக்கும். அது சமூகத்தில் கௌரவம் வாய்ந்தவர்கள், படித்தவர்கள், உலமாக்கள் ஜனாஸாவுக்கு முன்னால செல்வது சிறப்புக்குரியதுங்கிறத இந்த செய்தி எங்களுக்கு சொல்லுது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போயிருக்காங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க போயிருக்காங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க முன்னுக்கு போயிருக்காங்க. இந்த சமூகத்துல மிகச் சிறந்தவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மனித குலத்திலேயே மிகச் சிறந்த மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த சமூகத்துல நபி அவர்களுக்கு பிறகு சிறந்தவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர்
பக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிறகு சிறந்தவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இப்ப இவங்க மூணு பேருமே ஜனாசாவுக்கு முன்னால என்ன செய்திருக்கிறார்கள், நடந்து சென்றிருக்கிறார்கள் என்பதிலிருந்து ஜனாசாவுக்கு முன்னால முக்கியஸ்தர்கள், இப்படி மார்க்கத்தை படித்தவர்கள், கௌரவம் வாய்ந்தவர்கள் முன்னால் செல்ல, பின்னால் அவர்களுக்கு பின்னால் ஜனாசா துயர்வது சிறப்புக்குரியதுங்கிறத இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்கிறது. 542வது செய்தி, அன் அபீ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال إذا رأيتم الجنازة فقوموا فمن تبعها فلا يجلس حتى توضع முத்தஃபகுன் அலைஹி. அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களில் ஒருவர் ஜனாசாவை கண்டால் நீங்கள் எழுங்கள், உங்களில் ஒருவர் ஜனாசாவை கண்டால் எழுந்து நில்லுங்கள். ஜனாசாவை பின்துயர்ந்து உங்களில் ஒருவர் சென்றால் ஜனாசா நிலத்தில் வைக்கப்படும் வரை உட்கார வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். இந்த ஹதீஸில ஜனாசாவை நாங்கள் சுமந்து செல்கிற நேரம் அல்லது ஜனாசா சுமந்து செல்லப்படுவதை காண்பவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிறத இந்த ஹதீஸ் என்ன செய்கிறது, எங்களுக்கு சொல்கிறது. இப்ப ஜனாசாவுக்கு பின்னால ஒருவர் பின்துயர்ந்து போறாரா இருந்தால் ஜனாசா கொண்டு போய் நிலத்துல வைக்கப்படும் வரை அவர் என்ன செய்யக்கூடாது, உட்காரக்கூடாதுங்கிறத இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. ஜனாசா கொண்டு வரப்படுற நேரம் நாங்க எழும்பி நிற்கணுமான்றதை பொறுத்தவரையில இரண்டு விதமான ஹதீஸ்களும் என்ன செய்கிறது இருக்கிறது. பின்னால நாங்கள் பார்ப்போம். இந்த விஷயம் இன்னைக்கு வாரதுனால நான் அதை விவரமா சொல்றேன். ஜனாசா கொண்டு வரப்படக்கூடிய நேரம் நாங்க கட்டாயம் அதுக்கு எழும்பி நிற்கணுமானால் எழும்பி நின்றார்கள் என்பதற்கும் என்ன செய்கிறது, ஆதாரம் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழும்பி நிற்கவில்லை என்கிறதும் என்ன செய்கிறது, ஹதீஸில் இருக்கிறது. அப்ப இதுல நாங்க கட்டாயம் எழும்பி நிற்கத்தான் வேணும் என்ற கடமை எங்களுக்கு கிடையாதுங்கிறத இந்த செய்தியை எங்களுக்கு உணர்த்து. இரண்டு ஹதீஸையும் நாங்க மோத விடாம ஒன்றோட ஒன்றை முட்டி மோதாம விளங்குற நேரம் எழும்பி நிற்கவும் முடியும், இருக்கவும் முடியும், என்ன செய்து கொள்ள முடியும், விளங்கி கொள்ளலாம். அது ஒரு சுன்னத்தான விஷயம், விருப்பத்திற்குரிய விஷயம். எழும்பி நிற்க முடியுமானாக்கள் விருப்பமானவர்கள் எழும்பி நிற்கலாம். ஜனாசா கொண்டு செல்லப்படுகிற நேரம் அப்படி இல்லாதவர்கள் இருக்கவும் முடியும் என்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகளிலிருந்து வழிகாட்டல்களிலிருந்து நாங்கள் தெரிந்து கொள்கிறோம். 544வது செய்தி, அன் அலி ரலியல்லாஹு அன்ஹு قال ما فعلها رسول الله صلى الله عليه وسلم قد غير مرة. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரஜுலின் மினல் யஹூத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களிலிருந்து ஒரு மனிதருக்காகவே தவிர வேறு யாருக்காகவும் நபி அவர்கள் எழும்பி நிற்கவில்லை. ஃபகானு அஹ்ல கிதாப், யூதர்கள் வேதம் கொடுக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். வகான யதஷப்பஹு பிஹிம் நுஹியன்தஹா, அந்த மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நின்ற அந்த ஜனாஸா, அந்த மனிதர் உயிர் வாழ்கிற நேரம் அவருக்கு ஏதாவது தடுக்கப்பட்டால் அவர் என்ன செய்வாரு? தவிர்ந்து கொள்வார். அவர்களை போன்று அவர் வாழ்ந்தார். யூதர்களை போன்று யூதர்களோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தார். அவருக்கு ஏதாவது தடுக்கப்பட்டுச்சுன்னு சொன்னால், யாராவது சொன்னால் இது கூடாது இப்படி செய்யாதுன்னு சொன்னால் தவிர்ந்து கொள்ளக்கூடியவராக இருந்தார். ஃபமா ஆத லஹா பஅது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி எழும்பி நின்றதுக்கு பிறகு வேறு எந்த ஜனாசாவுக்கும் நபி அவர்கள் எழுந்து நிற்கவில்லை என்று அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த ஹதீஸ்ல அறிவிப்பாளர் வரிசையில சில பலவீனங்கள் இருப்பதாக அறிஞர்கள் குறிப்பிடுகிறார். 545வது செய்தி, அன் ஷுஅபா அன் அபி இஸ்ஹாக் கால அவ்சல் ஹாரிது அன் யுஸல்லி அலைஹி அப்துல்லாஹ் பின் யஸீத். ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருக்காக அப்துல்லா பின் யஸீத் தொழுகை நடத்த வேண்டும் என்று வசியத் செய்தார்கள். ஃபஸல்லா அலைஹி, அப்துல்லா பின் யஸீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருக்காக தொழுகை நடத்தினார்கள். சும்மா அத்ஹலஹுல் கப்ர, பிறகு அவரை ஹாரிஸை கபரிலே வைத்தார்கள். மின் கிபலி ரிஜ்லையில் கபரி, கபருடைய கால் மாட்டில் இருந்து கபரிலே அவரை வைத்தார்கள். ஃபகால ஹாதா சுன்னா ஹாதா மின சுன்னா, இதுதான் சுன்னத் என்று அவர் சொன்னார். அப்படி வச்சுட்டு இதுதான் சுன்னத்து சொல்லி சொன்னாரு. இது அபூதாவூதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு தெரிய வரக்கூடிய விஷயம் என்னென்றால், ஒருவர் இன்னும் ஒருவரை எனக்காக நீங்க தொழுகை நடத்தணும்னு என்ன செய்யலாம், வசியத்து செய்யலாம், வசியத்து செய்யலாம். ஒருத்தரை தன் குடும்பத்தில் உள்ள ஒருவரையோ அல்லது முக்கியஸ்தர் ஒருவரையோ என்ன செய்யலாம், அவருடைய நன்மைகள் அவருடைய பிரார்த்தனை நமக்காக ஏற்றுக்கொள்ளப்படலாம். அது ஒரு ஆள் விருப்பம், என்னென்ன கவர்ச்சி அவருக்கு இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. எது எப்படியோ அவருக்கு ஒருவர் என்ன செய்யலாம், தன்னுடைய மரணத்துல அவரை வேறு ஒருவரை தொழுகை நடத்துமாறு வசியத் செய்யும். அப்படி வசியத் செய்யப்பட்டால் அவரை தான் முற்படும். அப்படி வசியத் செய்யப்பட்டால் என்ன செய்யப்படணும், அவரை தான் யாருக்கு வசியத் செஞ்சிருக்காரோ அவரை தான் முற்படுத்த வேண்டும். அவர் தான் தொழுவிப்பதற்கு மிக தகுதியானவராக இருப்பார் என்கிறது இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு சொல்லுது. ரெண்டாவது, இந்த ஹதீஸ்ல அடக்கம் செய்யப்படுறதோட சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி என்னென்றால், மையத்தை நாங்கள் அடக்கம் செய்கிற நேரம் கால் மாட்டின் ஊடாகத்தான் கபருக்குள்ளே என்ன செய்யும், மையத்தை கொண்டு போவோம். இப்ப நாங்க கிபிலா பக்கம் நாங்க நின்றமா இருந்தால் அந்த நேரம் எது கால் மாடாக இருக்கும், கிபிலா பக்கம் முகத்தை, மையத்தினுடைய முகத்தை திருப்பி வைக்கிறதுக்கு எது கால் மாடாக இருக்கிறதோ அந்த பகுதியின் ஊடாகத்தான் முழுமையாக ஜனாஸா கபருக்குள் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்கிறது இந்த ஹதீஸிலே எங்களுக்கு சொல்லப்படுகிறது. 546வது செய்தி, அன் ஹம்மாம் அன் கதாதா நபி சித்திக் அன் நாஜி அன் இப்னி உமர் ரலியல்லாஹு அன் இப்னி உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال إذا وضعتم موتاكم في القبور فقولوا بسم الله وعلى ملة رسول الله وفي لفظ وعلى سنة رسول الله. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் கபரிலே ஜனாசாக்களை வைத்தால் பிஸ்மில்லா வஅலா மில்லத்தி ரசூலில்லா என்று சொல்லுங்கள், அல்லது பிஸ்மில்லா வஅலா சுன்னத்தி ரசூலில்லா என்று சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். இப்ப மில்லா சுன்னா ரெண்டும் ஒரே கருத்து தான் கிட்டத்தட்ட. மில்லத்தினால் மார்க்கம், சுன்னானால் வழிமுறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறைகள் தான் மார்க்கம். பிஸ்மில்லா வஅலா மில்லத்தி ரசூலில்லா என்று கபரிலே ஜனாசாவை வைக்கிற நேரம் சொல்ல வேண்டும், அல்லது பிஸ்மில்லா வஅலா சுன்னத்தி ரசூலில்லா என்று வைப்பது சுன்னத்தாக இருக்கிறது. 547வது ஹதீஸ், ஆமிர் பின் சஅத் பின் அபி வக்காஸ் அன்ன சஅதன் قال في مرضه الذي هلك فيه. சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மரண வேளையிலே சொல்கிறார்கள், அல்ஹிது லி லஹ்தா, எனக்கு என்ன செய்யுங்க, பிள்ளை குழியை கபருக்குள்ளே தோண்டுங்கள். பிள்ளை குழியை தோன்றது நான் கபருக்குள்ளே என்ன செய்வோம், எங்கட பக்கம் அடியில தோண்டுவோம். மணல் கெட்டியா இருக்கக்கூடிய பகுதிகளில் பார்த்தோம்னா சைட்ல தோண்டுவாங்க, அது லாட்சின்னு சொல்லுவாங்க. லாட்சி மாதிரி என்ன செய்வாங்க, தோண்டுவாங்க. ஒன்சிபு அலையல் லபின நஸ்பா, நீங்கள் பிள்ளை குழியை அப்படி தோண்டிட்டு, குழியை தோண்டிட்டு என்னுடைய ஜனாதாவை உள்ளுக்கு வச்சுட்டு கல்லுகளை என்ன செய்யுங்கள், நிறுத்தி அடுக்குங்கள். கமா சுனின பி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்யப்பட்டதை போல என்று சொல்கிறார். இந்த செய்தி அஹ்மத் ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் முஸ்லிம் இமாம் அவர்களும் அறிவித்திருக்கிறார். இப்ப இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னென்றால், நாங்க சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரண வேளையிலே தன்னுடைய ஜனாசா எப்படி அடக்கப்பட வேண்டும் என்று வசியத் செய்கிறார். அப்ப ஒருவர் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு உட்பட்டு தன்னுடைய ஜனாசா எப்படி அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்கிறதை என்ன செய்யலாம், வசியத்தாக செய்யலாம் என்பது இந்த ஹதீஸ் எங்களுக்கு என்ன செய்யுது சொல்லு. ரெண்டாவது விஷயம், பிள்ளைக்குழி தோன்றதை பொறுத்தவரையில வித்தியாசப்படுகிறது. இப்ப நாங்க இங்க கல் வைக்கிறது, நாங்க என்ன செய்வோம், இங்க பெட்டி வைப்போம். பெட்டியை வச்சு அதுக்கு மேல மண்ணை போடுவோம். நீங்க மதீனாவுக்கு மற்ற மேல் பகுதிகளுக்கு போனீங்கன்னு சொன்னால் சில இடங்கள்ல நாங்க தோன்ற மாதிரி நிலத்திலே குழியை தோண்டிட்டு ஒரு என்ன மேலுக்கு ஒரு தடுப்பு மாதிரி வச்சு பாயை விரித்து அதுக்கு மேல என்ன செய்வாங்க, மண்ணை போடுவாங்க. சில ஏரியாக்களுக்கு போனோம்னால் அவங்க லாட்ஜ் மாதிரியே என்ன செய்வாங்க, தோண்டுவாங்க. தோண்டி கல்லை அப்படி வச்சு கல்லில் என்ன இந்த திரவலை கொஞ்சம் குழைச்சி என்ன செய்வாங்க, கல்லுல தடவி சீமெந்து மாதிரி பூசிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, மண்ணை போடுவாங்க. இது எந்த வகையில இந்த குழியை தோண்டி வச்சாலும் பிரச்சனை கிடையாது, அது வைக்கலாம் கூடுமானது. இப்போ எங்களுக்கு அப்படி லாக்கி என்ன செய்யல, தோண்டிடலாம், தோண்டி வைக்கலாம். அப்படின்னா நாங்கள் என்ன செய்யணும், வேற வேற வேலை தான் பார்க்க வேண்டி வேறு. அப்போ அதை செய்ய இயலாது, நாங்கள் அப்படி செய்ய முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜனாஸா எப்படி அடக்கப்பட்டதுங்கிறது இந்த ஹதீஸ் எங்களுக்கு என்ன செய்து சொல்லு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி உள்ள குழியை தோண்டி சைட்ல லாட்சி மாதிரி தோண்டி கல் என்ன செய்யப்பட்டது, வைக்கப்பட்டு அதுக்கு பிறகு மண் போடப்பட்டிருக்கிறதுங்கிறத இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லுது. சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஜனாஸா நபி அவர்கள் அடக்கப்பட்டதை போலவே அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று என்ன செய்கிறார், விரும்பி இருக்கிறார். 548வது செய்தி, அன் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم لا إسعاد في الإسلام ولا صغار ولا عقر في الإسلام ولا جلب في الإسلام ولا جنب ومن انتهب فليس منا. رواه அஹ்மத். இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இஸ்லாத்திலே கபர்களுக்கு மேலே பிராணிகளை பலியிட்டு அறுப்பது கிடையாது. ஜாஹிலிய காலத்துல ஒரு நடைமுறை இருந்தது. மையத்தை அடக்கினதுக்கு பிறகு அந்த கபருக்கு மேலேயே உடனே என்ன செய்வாங்க, ஒரு பிராணியை கொண்டு வந்து அறுத்து ரத்தத்தை அதில் விட்டு ஐனைக்கே அதில் இறைச்சி என்ன செய்வாங்க, பங்கு வச்சு எடுத்துட்டு. அவங்களோட நம்பிக்கை என்னன்னா, இப்படி ஒரு உயிர் பலி கொடுத்தால் அந்த ஜனாதாவுக்கு என்ன செய்யும், தண்டனை கிடைக்காது, இந்த ஜனாதா கபூர்ல நல்லா இருக்கும், அவங்களுக்கு என்ன செய்யும், சந்தோஷம் உருவாகும் என்றது அவர்களுடைய நம்பிக்கை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தடுக்கிறார்கள். அப்படி என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. இப்போ ஒரு மரணித்து விட்டால் அவர் மரணித்ததற்கு பிறகு என்ன அவருக்கு போய் சேரும், மூன்று விஷயம் தான் போய் சேரும். ஒன்று, அவர் செய்த நிலையான தர்மம் அல்லது அவருக்காக உருவாக்கப்படக்கூடிய தர்மம். ரெண்டு, அவருக்காக செய்யக்கூடிய பிரார்த்தனைகள், அவருடைய பிள்ளை, அவருடைய மற்றவர்கள் அவருக்காக செய்யக்கூடிய பிரார்த்தனை. மூணு, அவர் உயிர் வாழ்கிற நேரம் தான் பெற்ற கல்வியை அடுத்தவர்கள் பயனடையும் அடிப்படையில கற்பித்திருந்தால் அதுவும் அவருக்கு என்ன செய்யும், போய் சேரும். இதை தவிர மற்ற எதுவும் நீங்க நினைக்கிற எதுவும் என்ன செய்யாது, நடக்காது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியிலே எங்களுக்கு சொல்கிறார். 549வது செய்தி, அன் சஅத் பின் சயீத் அன் அம்ரத அன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال கஸ்ரு அஸ்மில் மையிதி ககஸ்ரிஹி ஹய்யா. இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு ஜனாசாவினுடைய எலும்பை முறிப்பது அது உயிரோடு இருக்கும் போது முறிப்பதற்கு சமனானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். இஸ்லாம் எந்த அளவு தூரம் ஒரு மனிதனை உயிர் வாழ்ற நேரமும் மரணித்ததற்கு பிறகும் கௌரவிக்கிறது என்பார். இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லுது, அவன் உயிர் வாழும் போதும் கௌரவமான, அவனுக்கு யாரும் அநியாயம் செய்ய முடியாது. அவனுடைய பொருள், அவனுடைய மானம், அவனுடைய உயிர், அவனுடைய உடல் உறுப்பு எல்லாமே பாதுகாக்கப்பட வேண்டியது. யாரும் அடந்தேற முடியாது, அநியாயம் செய்ய முடியாது. மரணித்ததற்கு பிறகு இப்படி செய்ய முடியும். இப்ப ஜனாசாக்களை கண்டு நின்ற மாதிரி உயிர் பேச்ச தூக்கி போடுவாங்க, அதை ஒழுங்கால போடுறது என்ன செய்யலாது, செய்ய இயலாது. அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும். சில அது அந்த வேலையை செஞ்சு பழக்கப்பட்டவர்கள் என்ன இதுல ஒரு ஒரு அசமந்த நிலை அல்லது ஒரு ஒரு வேண்டா வெறுப்போட இந்த மாதிரி ஜனாசாக்கள் விஷயத்தில் நடந்து கொண்டிருக்க நாங்க இசைவாக்கம் அடைந்தவர்கள், பழக்கப்பட்டவர்கள் வேலை செய்கிற நேரம் என்ன செய்வோம், கண்டுகொள்வோம். அது பிழை, அது பிழையான ஒன்று. ஜனாசா கௌரவிக்கப்பட வேண்டியது. உயிர் வாழ்ற நேரம் ஒருவரை எப்படி நாம கௌரவிக்கிறோமோ அது மாதிரி மரணித்ததற்கு பிறகும் அவர் கௌரவிக்கப்பட வேண்டும். உயிர் வாழ்ற நேரம் ஒருவருக்கு நாங்க செய்யக்கூடியது எதெல்லாம் நோவினையை ஏற்படுத்துமோ, நாங்க எதை செஞ்சா நோவினை ஏற்படுத்துமோ அது மரணித்ததற்கு பிறகும் அப்படி ஏற்படுத்துகிற நிலைதான், அப்படியான தண்டனை தான் ஏற்படுத்துகிற ஆளுக்கு இருக்கிறது என்கிறத இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்கிறது. இப்ப சிலர் வந்து மரணிக்கிற நேரம் யாரும் இருக்க மாட்டாங்க. அப்ப இந்த நோயில அல்லது திடீர் மரணங்கள் ஏற்படுகிற நேரம் யாரும் இருக்க மாட்டாங்க. அல்லாஹ் தஆலா பாதுகாக்கணும். அவங்களுக்கு இந்த கால் கையெல்லாம் என்ன செய்யும், ஒரு மாதிரி இருக்கும், புரண்டின மாதிரி, ஒரு மாதிரி மடக்கின மாதிரி, கால் என்ன ஒரு நிமித்திக்க இல்லாத மாதிரி இப்படி இருக்கும். இதை நாங்கள் நிமித்த போகக்கூடாது. சில ஆட்கள் இருக்காங்க, அறிஞ்சாக்கள், இந்த என்ன ஜொயிண்டுகளை விளக்க செய்யறதுக்குரிய, லேசா இழக்க செய்யறதுக்குரிய படித்தவர்கள் அறிஞ்சவர்கள் இருக்காங்க. அவங்க சொல்லுவாங்க, இந்த இடத்துல சாடையை நசித்து அந்த ஜொயிண்ட் என்ன செஞ்சிடும், விலகிரும். நம்ம என்ன செய்யலாம், லேசா தடவி ஏதாவது செஞ்சு என்ன செய்யலாம், அந்த ஜொயிண்டை நம்ம கிளியர் பண்ணி எடுக்கலாம்னு சொல்லுவாங்க. எது எப்படியோ அப்படி செய்யறதின் ஊடாக அந்த வலு உடைஞ்சி கை உடையுமாக இருந்தால் அவருக்கு அந்த கூலி, அந்த தண்டனை என்ன செய்யறது, பாவம் இருக்கிறது. உயிர் வாழ்கிற நேரம் ஒரு ஆளுடைய கையை அல்லது காலை உடைச்சா என்ன தண்டனையோ என்ன பாவமோ அதே பாவம் அவருக்கு இருக்கிறது. மரணிச்சிட்டாருங்கிறதுக்காக அவருடைய திசுவை நாங்கள் உடைக்கலாம், அவருடைய கையை உடைக்கலாம், உடைச்சி நாம் அவரை நீட்டாக கொண்டு போகணுன்ற தேவை கிடையாது. அவருக்கு நாங்கள் வேதனையை கொடுத்தால் வேதனை கொடுத்ததுக்குரிய தண்டனை சம்பந்தப்பட்ட ஆளுக்கு இருக்குது. அப்ப அவருடைய காலை எப்படி இருக்கோ கையை எப்படி இருக்கோ அதை எங்களால் முடியுமான அளவு ஒரு நோவு இல்லாமல் உயிர் வாழ்கிற நேரம் நோவு இல்லாமல் அதை செய்ய முடியுமாக இருந்தால், உடைவு வராம செய்ய முடியுமாக இருந்தால் அதை நாங்கள் என்ன செஞ்சு கொள்ளலாம், செய்து கொள்ளலாம். அப்படி இல்லாத வரைக்கும் அவருக்கு நோவினை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குமா இருந்தால் அதை நாங்கள் அப்படியே வச்சு ஜனாதாவை குளிப்பாட்டி கபனுறதுக்குரிய வேலைகளை செய்வதுதான் பொருத்தமானதுங்கிறத இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. வல்ல அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகளை தெரிந்து கொண்டு அதன்படி வாழ்வதற்கு நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.